அரசியல் களத்துல ஒரு பரபரப்பான செய்தி இப்ப வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பல மாசங்கள் இருக்கு. ஆனா இப்பவே தமிழக வெற்றி கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் போர் தொடங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தளபதி ஒவ்வொரு மேடையிலுமே திமுகவை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தளபதி பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளுமே திமுகவோட தூக்கத்தை கெடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தளபதி ஒரு மேடையில பேசி முடிச்சாரு அப்படின்னா அவரோட ஸ்பீச் கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கு. முக்கியமா திமுகவை தாக்கி தளபதி பேசுற வார்த்தைகள் தான் அதிகமா ட்ரெண்ட் ஆகுது. சோ இதனாலேயே திமுக பயங்கர அப்செட்ல இருக்காங்களாம். இப்படிப்பட்ட சூழல்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்ததா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தளபதிக்கு அழைப்பு விடுத்ததா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது மார்ச் அஞ்சாம் தேதி தமிழகத்தின் உரிமைகள் தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் நடக்க போகுதாம். சோ இந்த கூட்டத்துக்காக தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்ச தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சிகளுக்குமே அழைப்பு விடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த அடிப்படையில தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கான். சோ இந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கட்சிகள் பங்கேற்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒவ்வொரு கட்சிகளையுமே நேர்ல போயிட்டு அழைக்கிறதுக்காக அமைச்சர்கள் நேரடியா அனுப்பி வைக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ தளபதியோட வீட்டுக்கு எந்த அமைச்சர் நேர்ல போயிட்டு அழைப்பு விடுக்க போறார் அப்படின்ட்டு தெரியல. பட் இந்த மீட்டிங்ல தளபதி கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. மேபி தமிழக வெற்றி கழகம் கட்சி சார்பா வேற யாராவது கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. I think pussy Anand இல்லனா ஆதவ் அர்ஜுனா இந்த கூட்டத்துல கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.